Buy sell property நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இப்போ பார்க்குற இந்த அழகான வீடு தமிழ்நாட்டில் நாகர்கோவில் பக்கத்தில் கோணம்ல விற்பனைக்காக உள்ளது. இந்த வீடு மொத்தம் தொள்ளாயிரத்தி ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டில் இருக்குது. இந்த வீட்டில் ரெண்டு பெட்ரூம்ஸ், மூணு பாத்ரூம்ஸ் இருக்குது. இந்த வீடு மேற்கு திசையில் அமைந்துள்ளது. இந்த வீட்டில் attach bathroom, living hall, common toilet, car parking வசதி, போர் வசதின்னு எல்லாமே இருக்குது. இந்த வீட்டின் விற்பனை விலை முப்பத்தாறு லட்சம்னு சொல்லியிருக்காங்க. குறைந்த விலையில் வாங்குவதற்கு ஒரு நல்ல வீடு. வாங்கணும்னு விருப்பம் உள்ளவங்க கீழே இருக்கிற WhatsApp நம்பருக்கு Contact பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you. Welcome to Buy Sell Properties channel. This video shows the new house which is for sale located in Konam, Nagercoil, Tamil Nadu. The house is constructed with nine hundred fifty square feet. The house contains two bedrooms and three bathrooms. The house faces in west side and contains good bore and car parking facilities. The selling price of this house is thirty-six lakhs. If you like this video, like, share and subscribe our channel. For more details, contact nine six two six two three five five three two. Thank you.